ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளோ அழகான குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லை. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெட் லவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நானும் பெட் லவராக ஆகிட்டேன், இப்போ தான் ஆயிருக்கேன். ஆனால் ஒரிஜினல் பெட் லவர்ஸ்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டமாயிருச்சு. போன டைமும் நம்ம ஜமீனும் நண்டும் போட்ட குட்டி பார்த்தீங்கன்னா 6 குட்டி உடனே உடனே இறந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டிக்கும் அதே மாதிரி லூஸ் மோஷன் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டே இருந்தாங்க. ஸ்வீட் அண்ட் செல்லம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்துட்டு ஊசி ஒரு 3 ஊசி போட்டிருக்கு. கொஞ்சம் தெம்பாக இருக்கு. அப்புறம் அந்த லூஸ் மோஷன் போகிறதுக்கு இன்னொரு ஊசி ஒன்று போட்டிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா மல்டிபிள் கிளினிக்ன்ட்டு நம்ம கூடுவாஞ்சேரியில் இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக பார்ப்பாங்க அவங்க. நான் போன டைமும் நம்ம மழை டைமோட நம்ம குட்டி எத்தனை குட்டி வயிற்றுக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்துருந்தோம். அதே ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துருந்தோம் நம்ம. குட்டி இவன் மட்டும் தான் ஃபஸ்ட்டு பிறந்திருந்தான். பிறந்திருந்தானா பிறந்திருக்காளான்னு தெரில, இது வரைக்கும் என்ன குட்டின்னு தெரில நமக்கு. அதுவே கஷ்டமாக இருக்குது. நம்ம சிம்பாவை பாருங்க.